இன்றைய வெளிச்சத்திற்கு உங்களை வரவேற்கிறேன். உலகத்தில் நாம் பார்க்கிற வைரங்களை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். நல்ல ஜொலிப்பான ஒரு அழகான பொருளாக பார்க்கிறோம். ஆனால் இவைகள் சுரங்கத்திலிருந்து தோண்டி எடுத்து கொண்டு வரப்படுகிற போது அதை பார்த்தோம்னாக்கா ஒரு சாதாரணமான ஒரு கல்லை போல அல்லது ஒரு கண்ணாடி கல்லை போலத்தான் இருக்கிறதை பார்க்க முடியும். ஆனால் அப்படி கண்ணாடி கல்லை போல இருக்கிற அதை கொண்டு வந்து தொழிற்சாலைகளில் வைத்து அதில் இருக்கிற தேவையற்ற அசுத்தங்களை எல்லாம் நீக்கி போட்டு அதை பட்டை தீட்ட ஆரம்பிக்கிறார்கள். அதை பட்டை தீட்டி முடிக்கிற போது, நம்முடைய கைகளுக்கு வருகிற போது அது மிக உயர்ந்த ஒரு நல்ல ஜொலிப்பான ஒரு அருமையான ஒரு பொருளாக மாறி போகிறது. மனிதனையும் ஆண்டவர் இப்படித்தான் படைத்தார். நல்ல அன்புள்ளவனாக, தயவுள்ளவனாக, பொறுமையுள்ளவனாக, உயர்ந்த சிந்தனைகள் உள்ளவனாக, பாவமில்லாதவனாக, தாளந்து திறமைகளோடு கூட படைத்தார். அவனும் அநேக உபாயத்தந்திரங்களை தேடிக்கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. தேவையற்ற பொறாமை, எரிச்சல், கோபம், பேராசை இவைகளால் தன்னை மூடி கெடுத்து கொண்டான். ஆனால் இந்த வைரத்தை எப்படி பட்டை தீட்டினார்களோ அதுபோல தேவையற்ற இந்த கிரியைகளெல்லாம் காரியங்களெல்லாம் நம்மை விட்டு நீக்கி போட்டு நம்மை நாம் தேவனுடைய அன்பு, இரக்கம், தயவு இவைகளால் நம்மை நிரப்ப ஆரம்பிக்கிற போது, பட்டை தீட்டுகிற போது நாமும் அந்த வைரத்தைப் போலவே ஜொலிக்க முடியும்.